நாம் இருக்கும் இந்த உலகம் ஏற்கனவே பல முறை அழிந்திருக்கிறது. ஆனால் எத்தனை முறை, காரணங்கள் என்ன, இதே மாதிரி இன்னொரு பேரழிவு வர வாய்ப்பு இருக்கா? இந்த வீடியோவின் முடிவில் அதை பற்றி உங்களுடைய கருத்தை பகிருங்கள். உலகம் இதுவரை பல முறை பேரழிவுகளை சந்தித்துள்ளது. பரிணாம அறிவியல் மற்றும் வரலாற்று ஆதாரங்களை பொறுத்தவரையில் பெரிய அளவிலான 5 முக்கியமான பேரழிவுகள் நடந்துள்ளன. 1. சிலூரியன் பேரழிவு 443 மில்லியன் வருடங்களுக்கு முன்பு கடல் உயிரினங்களில் 85% அழிந்துவிட்டன. பனிக்காலம் மற்றும் கடல்களின் அளவில் பெரிய மாற்றங்கள் காரணமாக இது ஏற்பட்டது.
2.
டெவோனியன் பேரழிவு 375 மில்லியன் வருடங்களுக்கு முன்பு கடல்வாழ் உயிரினங்களில் 75% அழிந்தன. ஆக்சிஜன் அளவுகளில் மாற்றங்கள் மற்றும் சூழ்நிலை மாற்றங்கள் காரணமாக நிகழ்ந்தது.
3.
பெர்மியன் ட்ரியாசிக் பேரழிவு 252 மில்லியன் வருடங்களுக்கு முன்பு. இது வரலாற்றில் மிகப்பெரிய பேரழிவு. பூமியின் உயிரினங்களில் 96% அழிந்துவிட்டன. மிகப்பெரிய எரிமலை கருக்கள், மீத்தேன் வாயு வெளியேற்றம் போன்றவை காரணமாக இருந்தன.
4.
ஜுராசிக் பேரழிவு 201 மில்லியன் வருடங்களுக்கு முன்பு. பூமியில் 80% உயிரினங்கள் அழிந்துவிட்டன. வான்கல் தாக்கம், எரிமலை பிறழ்ச்சி போன்றவை காரணமாக இருந்தன.
5.
கிரிடேசியஸ் பாலியோஜின் பேரழிவு 66 மில்லியன் வருடங்களுக்கு முன்பு. டைனோசர்களை அழித்த பேரழிவு. மெக்சிகோவில் சிக்சுலுப் என்ற இடத்தில் பெரிய வான்கல் தாக்கம் இதற்கு காரணம்.